ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே ஒரு vlog எடுத்திருக்கேன். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே துபாயில் வந்து திருக்குறளுக்குன்னே பெரிய திருவிழா வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பிரம்மாண்டமான மாபெரும் திருக்குறள் திருவிழா வந்து துபாயில் வந்து நடக்க போகுது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ஹர்ஷிதாவுக்கு வந்து கொஞ்சம் திருக்குறள்லாம் தெரியும். அதுக்காக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் மூலியமாகவே ஒரு சிலருக்கு வந்து இங்கே யூஏல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து 89.5லாம் வந்து ஆட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க மூலியமாக நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆடிஷன்லாம் வச்சு ஹர்ஷிதா வந்து ஆடிஷனில் வந்து செலக்ட் ஆனாங்க. இதில் வந்து ஒரு 300க்கு மேலே வந்து மக்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஆடிஷன் பண்ணி ஹர்ஷிதா வந்து ஒரு இதில் வந்து திருக்குறள் திருவள்ளுவர் இது போட்டு காஸ்டியூம் போட்டு திருக்குறளும் சொல்லணும், அதனுடைய பொருளும் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் செலக்ட் ஆனது பயங்கர ஹாப்பி எங்களுக்கு. ஏன்னா வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு திருவிழா அப்படிங்கிறப்போ அதில் வந்து நம்ம குழந்தையும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கங்கிறப்போ ஒரு அதுக்கான ஒரு சந்தோஷம் பெரிய சந்தோஷமா இருந்தது. பார்த்தீங்கன்னா ஜாக் ஊருக்கு போயிருந்தாங்க இல்லையா, அப்போவே நாங்கள் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து இந்த ஆடிஷன் வந்து முடிஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் ஜாக் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல வந்து சரி நம்ம வந்து திருவள்ளுவரோட அந்த காஸ்டியூம்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கான இந்த தாடி மீசை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அவந்திகாவுக்கும் போட்டிருந்தோம். ஆனால் அவந்திகாவுக்கு வந்து 4 இயர்ஸ் இல்லை அப்படின்றதுனால அவளை வந்து எடுக்கலை. அதனால அவளுக்கு வந்து ஒயிட் கலர் தாடி, இவளுக்கு வந்து பிளாக் கலரு. அப்புறம் பிளாக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதாக்கு வந்து கொஞ்சம் முடி கரெக்டாக இருந்ததுனால மேலே அப்படியே ஒரு கொண்டை போட்டு விட்டாச்சு. அப்புறம் இந்த தாடியும் மீசையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டும் சேர்ந்தாப்புல ஒட்டி இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மீசையை வந்து நான் வரைஞ்சி விட்டுறேன், தாடியோட மீசையும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டேன். அவளுக்கு வந்து ஒரே கடுப்பு, அம்மா மீசையை இங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னுட்டு ஒரே சிரிப்பு. அதுக்கப்புறம் மீசையெல்லாம் வரைகிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பிரம்மாண்டமான திருவிழால யார் யார் பங்கேற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. நிஜமா சொல்கிறேங்க, நம்ம துபாயில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு விஷயம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய வரவேற்கத்தக்கதா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இப்படி திருக்குறளுக்கு மட்டும் திருவிழா நடத்துறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுலயும் இங்க யூஏல கடல் கடந்து நம்ம தமிழ் மக்கள்லாம் சேர்ந்து நம்ம திருவள்ளுவருக்கும் அவர் இயற்றிய திருக்குறளுக்கும் இவ்வளோ பிரம்மாண்டமான திருவிழா நடத்துறது ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். அதுல இந்த பிரம்மாண்டத்துல யார் யாரு பிரபலங்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து நமக்கு வந்து இந்த பாண்டிச்சேரி முதலமைச்சர் இருக்காங்க இல்லையா? ரங்கசாமி ஐயா, அவங்க வந்து கலந்துக்கிறதாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பிரச்சனை என்னன்றது தெரியல. அவங்களால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அரசியல்ல உள்ளவங்க ஒரு சிலர் வந்திருந்தாங்க. அப்புறம் மெயினா வந்து அந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்க வந்து அப்படியே கடைசியா பார்த்துட்டே வாங்க. யார் யாரு வந்திருக்காங்க அப்படிங்கிறத எல்லாமே நான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை எனக்கு போர் அடிக்குது அப்படின்னா நீங்க வந்து தட்டி விட்டுட்டு அடுத்த வீடியோக்கு போங்க. ஏன்னா நம்ம ஊர்ல கடல் கடந்து இங்க வந்து இங்க நம்ம திருக்குறளையும் வந்து புகழ்ந்து பேசுறதுக்கு ஒரு சில பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கு. ஞானசம்பந்தன் இருக்கார் இல்லையா? அவர் வந்திருக்காரு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேசுற திருக்குறள், அதனுடைய விளக்கம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வழக்கறிஞர் சுமதி மேடம், அதுக்கப்புறம் நாஞ்சில் சம்பத் சாரு, இந்த மாதிரி நிறைய பெரிய பிரபலங்கள். அப்புறம் மெயினாக வந்து இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் சாரும் வந்திருந்தாங்க. அவரு வந்து இந்த திருக்குறள்ல உள்ள திருக்குறளை வந்து பாட்டா மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம்லாம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து திருக்குறள், அதுக்கப்புறம் மொழி வழக்கு இது, அப்புறம் இந்த மாதிரி வட்டார வழக்கு சொற்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதுல வந்து திருக்குறள் சொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. மெயினா வந்து நம்ம நிறைய விஷயங்கள்ல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, பட்டிமன்றம் இருக்கும். ஆனா இங்க வந்து பட்டிமன்றம் கிடையாது. இந்த திருக்குறளை பற்றி அந்த கருத்துக்களை வந்து சொல்றதுக்காக நாஞ்சில் சம்பத் சார், ஞானசம்பந்தன் சார், அப்புறம் வழக்கறிஞர் சுமதி மேடம் வந்திருந்தாங்க. இது இல்லாம நம்ம யுஏஇக்கும் இந்தியாவுக்கும் பாலமா இருக்கிற ஒரு சில பிரபலங்களும் இதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது நாங்களும் அதுல ஒரு பார்ட்டா இருந்தோம் அப்படின்றது, அதுல ஒரு உட்கார்ந்து பார்க்குறவங்களா இருக்கிறது கூட எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஓகே. இப்போ வந்து ஹர்ஷிதாக்கு வந்து ஃபுல்லாக மேக்கப்லாம் பண்ணியாச்சு. இது எவ்வளோ தூரம் ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து 11 மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டாங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூத்தில் இருக்க IHS இருக்கு இல்லையா, அங்கே தான் நடக்க போகுது. ஆனால் 11 மணிக்கெல்லாம் வர சொன்னதுனால காலையிலேயே எல்லாரும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். ஹர்ஷிதாவை பார்த்தாவே சிரிப்பாக இருந்தது. ஆனாலும் நான் சொன்னேன், இந்த வேஷம்லாம் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்டா தங்கம், நீங்கள் அதனால் பத்திரமா போட்டுட்டு நல்லா போல்டாக பேசுங்க அப்படின்னு சொன்னேன். அவள் மேடையில் ஏறி பேசுறதும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அவள் என்ன பேச போறா அப்படிங்கிறதையும் இப்போ அவள் வந்து ரிஹர்சல் பார்க்குறா. எப்படி பேசுகிறான்றதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள் எனக்கு.
ஸ்டேஜ்ல எப்படி தைரியமா சொல்வியோ அதே மாதிரி சொல்லு. ம்,
தமிழை பற்றி இரண்டு வரிகள் சொல்கிறேன். தமிழே உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக எண்ணுவதும்.
இருடா வரேன். இதை வந்து இப்படி காமிச்சிட்டே இருக்க கூடாது. இதை வந்து இப்படி சும்மா நீ கேஷுவலா இப்படி கையில புடிச்சுக்கணும், அவ்வளவுதான். ம் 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 ஆ சரி அம்மோ, நீ கையில புடிச்சுக்கோ, இப்படி கேஷுவலா புடிச்சுக்கோ. ஆ அவ்வளவுதான். சத்தமா சொல்லு. ம்,
தமிழை பற்றி இரண்டு வரிகள் சொல்கிறேன். தமிழே உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, உண்ணுவதும் உன்னையே, உயிர்வதும் உன்னையே, என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே உனக்கு முதல் வணக்கம்.
சத்தமா கம்பீரமா சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹர்ஷிதா. நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் பேசும் தமிழை கேட்க அமீரகம் வந்த எங்கள் முதலமைச்சர் ஐயா ரங்கசாமி அவர்களுக்கு முதல் வணக்கம். மேலும் நாங்கள் மேடை ஏறி தைரியமாக பேசுவதற்கு முன் உதாரணமாகிய எங்கள் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் திருவள்ளுவர். நான் 1330 குறள்கள் எழுதியுள்ளேன். ஆனால் எங்களுக்கு கொடுத்த நேரமும் ஒரு நிமிடம். ஆதலால் நான் இரண்டு திருக்குறள் மட்டுமே சொல்கிறேன். நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவன் நமக்கு செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போது மறப்பது அறம். அன்பினார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் இன்பம் உயர்ப்பதற்கு எல்லா பொருளும் தமக்கே எல்லாம் உரிமை கொண்டாடுபவர். அன்புடையவர் தம் உடலையும் பிறர்க்கென கொடுத்து வாழ்வர். நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்ததற்கு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ம் சரி, இன்னும் ஒரு பாயிண்ட விட்டுட்டியே. சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் வணக்கம் சொல்லவே இல்லை.
சிறப்பு விருந்தினர் என்ன சொன்னீங்க?
ஆ, அதுக்கப்புறம் அவசர அவசரமா கிளம்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அங்க 11 மணிக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக கடகடன்னு கிளம்பியாச்சு. இந்த அவந்திகா பண்ற சேட்டை இருக்கு இல்லையா? பயங்கர சேட்டை. ஏன்னா எங்கேயாவது கிளம்பிட்டோம் அப்படின்னா, அவ வந்து ஃபுல் மேக்கப்ல தான் இருக்கணும்னு நெனப்பா. அந்த ஐலைனரு, ஐ லேஷஸ், அப்புறம் மஸ்காரா எல்லாம் போடணும்னு நெனப்பா. நமக்கு அவ்ளோ கடுப்பு வரும். ஏன்னா நமக்கு வந்து என்னன்னா, அந்த ஒரு அவசரத்துல நம்ம கிளம்புறோம் அப்படின்னா, அவளுக்கு வந்து அந்த பார்ட்டி ட்ரெஸ் போடணும். அப்புறம் கையில நெயில் பாலிஷ் இந்த மாரி ஒவ்வொரு மேக்கப் ஐட்டமா எடுத்துட்டு வந்து, எடுத்துட்டு வந்து நம்மள்ட்ட குடுத்து போடணுன்னுவா. இல்ல அப்படின்னா, அவ போட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் ஆக்கிக்குவா. அது நமக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமா திட்டிட்டு கிளம்பியாச்சு. கார்ல போறப்ப அப்புறம் அப்படியே அந்த மேக்கப்லாம் கலைஞ்சிருச்சு அப்படின்னா, திரும்ப போட்டுக்கலான்றதுக்காக அதுக்கும் எக்ஸ்ட்ரா வந்து இந்த தின்னூறு, அப்புறம் சீப்பு மத்த விஷயங்கள்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, ஹர்ஷிதாக்கு வந்து இந்த தமிழ் பேசுறது, அப்புறம் அந்த மேடையில வந்து <clears throat> பேசுவோம் இல்லையா? அந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால ஏன் நம்ம வந்து விடுவானே? அதனால என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கிறதுனால, அவளுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட எத்தன ஸ்டேஜ் ஏறிட்டான்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதோட 4 ஸ்டேஜ் வந்து ஏறிட்டாங்க. 4 மெடலு, அப்புறம் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டாங்க. கரெக்ட்டான டைமுக்கு வந்தாச்சு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஐஹெச்எஸ்ல நடத்துறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் அங்க உள்ளார பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸே அவ்ளோ சூப்பரா வச்சிருந்தாங்க. ஹர்ஷிதா தான் வந்து இந்த மாரி காஸ்டியூம் போட்டதுனால, எல்லாருமே வந்துட்டு "திருவள்ளுவர் சூப்பரா இருக்காரு" அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிண்டல் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஓகே, இப்ப நம்ம வந்து அப்படியே நான் வந்து வர ப்ரோகிராம் எல்லாத்தையும் நான் வந்து காமிக்கிறேன்.
அம்மு இங்க பாரு. அம்மு வளைக்காத, அங்க காட்டு, பேட்ச காட்டு. அவந்திகா, அவங்களாம் அங்க இது.
தமிழ் சொந்தங்களே, உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். முதற்கண் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த நிகழ்ச்சிக்கான ஊக்கமே நீங்க எல்லாரும் பங்கெடுத்துக்கிறது தான். நான் இவ்வளவு பெரிய மக்கள் பங்கெடுத்து ஊக்கத்தை கொடுப்பாங்கன்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கல. அதுக்காக என்னுடைய நன்றியை முதல் முறையா தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. வந்து இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறாரு. நீங்க எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ண போறீங்க. வீட்டுக்கு போனோடனே பாருங்க, உங்க பிள்ளைங்க அதே மாதிரி பாடுவாங்க. அதுல ஒரு பாட்டு பண்ண ஒரு வரி மட்டும் பாடிக்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது மறப்பது நன்றே நன்று, நன்றி நன்றி நன்றி. அவர் அந்த பாட்டை அப்படி பாடினதால எனக்கும் மனசுல நிற்குது. சோ இருந்து முழுமையா அந்த நிகழ்ச்சி என்ஜாய் பண்ணுங்க. இரவு வரைக்கும் இருங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல இரவு விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். இங்க சர்வ் பண்ண முடியாது, எல்லாம் பேக்டு ஃபுட்டா கொடுத்துட்றோம். நீங்க வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் குக் பண்ண சொல்லி தொல்லை பண்ணாதீங்க. நம்ம இங்கிருந்தே கொண்டு போயிட்டு அழகா சாப்பிடலாம். ரொம்ப நன்றி. Thank you.
என்ன திருக்குறள் சொல்ல போறாங்க, என்ன இருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா 4 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்க இங்க பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அதுக்காகவே ஒரு பெரிய கைத்தட்டல் அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். இந்த வயசுல திருக்குறளை வந்து அதை வந்து இங்க வந்து பிரசன்ட் பண்ண போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ்க்கு ஹேட்ஸ் ஆஃப், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு hats off.
So first perform பண்றது வந்து யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா Niharika Ashokkumar.
Niharika Ashokkumar. So one by one நாங்க வந்து அவங்களுடைய பேர் சொல்ல சொல்ல அவங்க இங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அண்ட் அவங்களுக்கான அந்த ஒரு மெடல் அண்ட் சர்டிபிகேட்ஸ் கொடுத்து அவங்களை வந்து உற்சாகப்படுத்த போறோம். அண்ட் உங்களுடைய கைத்தட்டலும் அவங்க
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ரோபோட் 5. நான் மக்களை காப்பாற்றுவேன். நன்றி.
அதனால வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம். சொல்ல வந்தேன். அப்படின்னாரு. ஒரு குரல் சொல்லுங்க ப்ளீஸ். அதான் முடிஞ்சிருச்சு, போங்க. ஓகே, உங்களுக்கு சர்டிபிகேட் அண்ட் மெடல் கொடுத்துடலாமா? ஆமா, பத்திரமா லேண்ட் ஆனதே பெரிய விஷயம். சரி, ஓகே, டோரா வந்து உட்காந்துக்கோங்க. அடுத்தது யாரு? தாடி மறைக்குது. ஹர்ஷிதா எப்படி வாங்க. ஆனா சத்தியமா இந்த கெட்டப்ல கேர்ள் பாயா பாய் பாயானே வந்து தெரிய மாட்டேங்குது. பாய் பாயா அப்படி ஒரு வார்த்தை இல்ல, கேர்ளா பாயான்னு தெரிய மாட்டேங்குது.
தமிழை பற்றி இரண்டு வரிகள் சொல்கிறேன். தமிழே உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, உண்ணுவதும் உன்னையே, உயிர்ப்பதும் உன்னையே. என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே உனக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹர்ஷிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் பேசும் தமிழை கேட்க அமீரகம் வந்த எங்கள் முதலமைச்சர் ஐயா ரங்கசாமி அவர்களுக்கு முதல் வணக்கம். நாங்கள் மேடை ஏறி தைரியமாக பேசுவதற்கு முன் உதாரணமாகிய எங்கள் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் திருவள்ளுவர். நான் 1330 குறள்கள் எழுதியுள்ளேன். ஆனால் எனக்கு கொடுத்த நேரமும் ஒரு நிமிடம். ஆதலால் நான் இரண்டு திருக்குறள் மட்டுமே சொல்கிறேன். நன்றி மறப்பது நன்று அன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவன் நமக்கு செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போது மறப்பது அறம். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய, அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. எல்லா பொருளும் தமக்கே எல்லாம் உரிமை கொண்டாடுபவர். அன்புடையவர் தம் உடலையும் பிறர்க்கென கொடுத்து வாழ்வர். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் நன்றி.
அற்புதம், அருமை, ரொம்ப அழகா சொன்னீங்க. அண்ட் உங்களுக்கான மெடல் அண்ட் சர்டிபிகேட் கொடுக்க ஸ்ரீநிதி வாங்க. சர்டிபிகேட் மெடல் கொடுக்குறவங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து திரும்ப போகலாம்.
ஏன்னா இந்த மெமரிஸ் எல்லாம் வந்து கேப்சர் பண்ணி அதுக்கப்புறம் பல வருடங்களுக்கு அப்புறம் பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ அந்த மூமெண்ட்டை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். குழந்தைங்க எவ்வளவு நேரமா ரெடி ஆகி அந்த ரெண்டு குறள் சொல்றதுக்காக இவ்வளவு நேரம் அவங்க வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி நிறைய திருக்குறள் நீங்க வந்து கத்துக்கணும். அம்மா அப்பா கிட்ட கேட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திருக்குறள் நீங்க வந்து கத்துக்கணும். அதோடைய அர்த்தத்தையும் கத்துக்கணும். அண்ட் அதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து பயன்படுத்தணும், ஞாபகம் வச்சுக்கணும்.
ஹர்ஷிதா தான் எங்க திருவள்ளூர் மாதிரி இருக்கா.
Thank you. அப்படியே நம்ம ரிதன்யா வாங்க, உங்களுடைய குரல் வந்து நம்ம சொல்லிடலாமா? வாங்க. சரி.
இந்த பக்கம் வரும் பாருங்க விசிலோட.
கத்துன 11.5 பேருக்கு நன்றி.
நம்ம கண்ணப்பள்ளி சார் இருக்காங்க, அதனால தைரியமா சொல்லுவேன்.
அதாவது சத்தம் அன்புல வரணும். சாரா பேசுறப்ப உள்ள இருந்து கேட்டேன், சாரா வந்தாச்சு சத்தம் வரலன்னு.
என்னன்னு
சாரா என்ன மைக் செட்டா?
யார் சொன்னாங்க? அந்த தம்பிங்க எல்லாம் பாருங்க, கேமராவோட அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. அக்கா
ஏன்னா கேமரா கொடுக்க சொன்னதே நீதான், கொடுத்துட்டு எடு, நடந்து போறதை எடு.
ஆமா, அந்த மாதிரி எடுக்கிறவங்க எல்லாம் எங்க இருக்கீங்க? ஓகே, அங்க இருக்காங்க.
இப்பயே ட்ரைனிங் ஆகிட்டுப்பா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அருமையான ஒரு விழாவுல
அம்பு இங்க பாரு. நாஞ்சில் சம்பத் ஞான சம்பந்தர் சொன்னல, இங்கிட்டு ஞான சம்பந்தர்.
ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், எனக்கு தான் கை தட்டணும்.
ஒவ்வொரு மெகா சவுண்ட்.
சிரிப்பு, அதாவது சிரிப்பு சரவடி தமிழும் சரவடி தமிழும் அதிரடி தமிழும் இணைந்து வருகிறது.
ஞான சம்பந்தர்
ரங்கசாமியா?
அவர் என்ன வரணும்?
உயர்வாய் அனைத்திலும் சிறந்து, அடடா உயர்வாய் அனைத்திலும் சிறந்து.
நகைச்சுவை கடல் ஞானத்துக்கும் சம்பந்தத்திற்கும் நெருங்கிய தொடர்புண்டு என்பதை தன் தமிழால் உணர்த்துகிற மாமனிதர் நகைச்சுவை கடல் பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு அன்போடு அழைக்கிறோம். என் வாழ்க்கையில ஞானசம்பந்தன் ஐயாக்கு இப்படி ஒரு பாட்டை போட்டு இப்பதான் கேட்கிறேன்.
உங்க வைபே வேற லெவலுங்க. இதை நாங்க கேட்கல, பயங்கரவாங்க எங்க ஊர் பசங்க.
நகைச்சுவை
இல்ல கை தட்டுங்க.
நம்பிட்டே இருங்க பாத்துக்கிட்டு சார். நீங்க எவ்வளவு வியூகம் வகுக்கலாம், இந்த வியூகம் பெரிய வியூகம்.
சுத்தி மேம்.
அடுத்ததாக அதிரடி தமிழுக்கும் ஆர்ப்பரிக்கும் தமிழுக்கும் மனம் நிறைந்த தமிழுக்கும் பழுத்த அரசியலுக்கும் சீரிய சிந்தனைக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள். ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டல்.
டத்தோ அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். இங்க இருக்காரு மணிகண்டமூர்த்தி வேலாயுதம் அவர்கள். டத்தோ மணிகண்டமூர்த்தி வேலாயுதம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவர் ஒரு குழந்தை மாதிரி, அவர் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். குழந்தைங்க இந்த குழந்தைங்களோட வந்தவங்கலாம் கை தூக்குங்க. சின்ன சின்ன குட்டீஸோட வந்தவங்கலாம் உங்க எல்லாருடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஏன் தெரியுமா? இந்த குழந்தை வயசுலேயே அந்த குரல் கேட்கிற பாக்கியம் உங்க குழந்தைங்களுக்கு அம்மா அப்பாவா நீங்க பரிசா கொடுத்துருக்கீங்க. அதுக்காக நம்ம படத்துக்கு கூட்டு போவோம், பீச்சுக்கு கூட்டு போவோம், எங்கேயும் கூட்டு போவோம், ஃபங்க்ஷன் போவோம். நல்லா இருக்கு. எங்க போறேன் நான் இங்கேயே இருக்கேன். நீங்க கூட்ட எல்லாரும் வந்துட்டாங்க. இனிமேல் யாராவது வரணும்னா சொல்லுங்க, கேப் போட்டு நான் கூட்டு வரேன்.
கவுன்சில் ஜெனரல் வராரு, நீங்க சொல்றத சொல்லிடுறாங்க.
அப்படியா? பரவாயில்ல. முதலாவதாக எப்பொழுது இந்த அமீரக பகுதிக்குள் யார் வந்தாலும் கலையை திறமையை எடுத்துக்கொண்டு வந்தால் அவர்களை முழு மனதோடு அழைத்து கௌரவித்து விருந்தோம்பல் செய்து அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதையே அவர்களுக்கு பரிசாக கொடுத்து அவர்களை மகிழ்வித்து அவர்கள் இங்க இருக்கிற நாட்கள் முழுவதும் அவர்களுடனே பயணித்து அவர்களை கொண்டாடுகிறது ஒரு அன்பு உள்ளம். ஏன்னா அண்மையில நான் அபுதாபி நிகழ்ச்சிக்கு வந்தப்ப இது நாள் வரை அவருடைய பெயரை கேட்டு மட்டும்தான் கேட்டதோ. ஆனா அபுதாபி நிகழ்ச்சிக்கு வந்து உங்க தமிழுக்காக நான் வந்தேன்னு உட்கார்ந்து அவரு, அவர் மனைவி, அவருடைய மகன் 3 பேரும் வந்து அவ்வளவு நல்லா நிகழ்ச்சியை ரசிச்சு கொண்டாடினாங்க. கடலூர்ல திட்டக்குடியில ஒரு சின்ன ஊர்ல பிறந்து எந்த திட்டமும் இல்லாமல் துபாய்க்கு வந்த மனிதர் அல்ல, எந்த திட்டமும் இல்லாமல் உழைப்புக்கு வந்த மனிதர் அல்ல. அவர் உழைக்கணுங்கிற திட்டத்தோட வந்த மனிதர். யார் யாரெல்லாம் உழைப்புக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்களை உலகம் கொண்டாடுகிறது என்று சொன்னார் நெல்சன் மண்டேலா. மறுபடியுமா அந்த மாதிரி ஒரு உழைப்புக்கு சொந்தக்காரர் இன்றைக்கு துபாயில KRG group அப்படின்னா தெரியாத மனிதர்கள் இல்லை, திரையுலக பிரபலங்கள் இல்லை. அத்துணை அன்புக்கும் சொந்தக்காரர். நேற்று சாப்பிட்டு வந்துட்டு ஐயாவும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர் என்னால் பேராசிரியரும் கூட. என் தமிழை பாராட்டி என்னை வளர்த்த தந்தைக்கு நிகரானவர்.
சிறந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர், உலக நாயகனின் நண்பர் இவரா, இவரின் நண்பர் உலக நாயகனா என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு நெருங்கிய சொந்தம். தமிழ்ல வாங்க சிரிக்கலாம் அப்படின்னு எழுதின புத்தகத்தை வைத்துதான் நான் பல சொத்துக்களை சேர்த்திருக்கிறேன் என்பதை தாழ்மையுடன் இந்த மேடையில் ஒப்புக்கொள்கிறேன். தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும். காரணம், நான் நிறைய சொத்துக்கள் சேர்க்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்ல ஒரு முழு நீள பேச்சும் சிரிப்பாவே இருக்கும் அப்படின்னு முதலில் உணர்த்திய முதல் முதல் ஸ்டாண்டப் காமெடி ஃபார்மேட்டை தமிழ் அறிமுகப்படுத்தின மாபெரும் சிந்தனைக்கு சொந்தக்காரர் பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டலோடு பேச வருவார் என்று நினைக்கிறேன். நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற இசையமைப்பாளர், நல்ல தமிழுக்கு சொந்தக்காரர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்களை வருக வருக என்று மீண்டும் ஒரு பலத்த கைதட்டலோடு வரவேற்கிறோம்.
ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து பேச போறீங்க. ஆனா நான் இந்த மேடையில நான் சொல்றேன், ஒரு ரசிகையா உங்களை வந்து பல ஆண்டுகள் சின்ன குழந்தை இருக்கச்ச அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் இப்போ பேசுறதுக்கு கூட.